ராஜா அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கான காரணமே விஜய் அங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, அதை வந்துட்டு நம்ம திசை திருப்பணுங்கிற மாதிரியான ஒரு நோக்கம்னு தான் சொல்றாங்க. அப்படிதான் அது?
அதுதான் உண்மை, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் இளையராஜா வந்து அந்த சிம்பொனி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசு சார்பில் அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும் அப்படிங்கிறத ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. ஆனா அதை என்னைக்கு நடத்தணும் அப்படிங்கிறத விஜயினுடைய சுற்றுப்பயணத்துக்கு பிறகுதான் இவங்க முடிவு பண்றாங்க. அவர் போறாரு பதிமூணு, அதே நாள்ல இங்க வச்சோம்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு இந்த பக்கம் திரும்பும்னு இவங்க நினைச்சாங்க. ஆனா என்ன ஒரு முக்கிய யதார்த்தம் என்ன அப்படின்னா, இளையராஜா என்னதான் ஒரு மிகப்பெரிய இசை மேதையாக இருந்தாலும் இன்றைய இளைஞர்களுக்கு அவர்லாம் ஒரு அவுடேட்டட் இசையமைப்பாளர். அவருக்கு பாராட்டு விழா நடந்தா என்ன, அவர் சிம்பொனி வாசிச்சாதான் என்ன, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு விஜய் தான் முக்கியம்னு ஒட்டுமொத்த இளைய சமுதாயத்தினுடைய பார்வையை அந்த பக்கம் திரும்பிடுச்சு. எல்லாத்துக்கும் மேல ஊடகங்கள் இளையராஜாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குமா விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுக்குமா அப்படின்னா இன்றைக்கு வந்து விஜய்க்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேல விஜயினுடைய முதல் சுற்றுப்பயணம். அப்ப அதைத்தான் வந்து தமிழக மக்கள் மட்டும் இல்ல உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களை எதிர்பார்க்கிறாங்க போது அப்ப ஊடகங்களும் அதுக்கு தானே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச இந்த இளையராஜா பாராட்டு விழா அப்படிங்கிறது ஒரு பிசு பிசுத்து போயிடுச்சு, அதுதான் உண்மை.